இல்லைங்க மதுரை மாநகராட்சி இல்ல நிர்வாக நடக்குது டவுன் பிளானிங்ல வந்து முறையாக டவுன் பிளானிங்ல முறையாக கொடுக்கல பெருத்த ஊழல் நடந்திருக்கு பெருத்த முறைகேடு நடந்திருக்கு அது நமக்கு முதல்ல தெரியல இப்பதான் தெரியுது அந்த முறைகேடுகளை கண்டுபிடிக்கணும் அப்படின்றது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோரிக்கை யார் முறைகேடு செய்தாலும் அவங்க கண்டுபிடித்து நிர்ப்பாட்டணும் சட்டத்தின் முன்பாக நாங்கள் மேலோட்டமாக பார்க்கும்போது இந்த வரி விதிப்பில் சொன்னோம் இந்த சாலைகளில் வந்து அதிகமான கமிஷன் கரப்ஷன் கரப்ஷன் இருக்கு கலெக்ஷன் கரப்ஷன் இருக்கு தரமான ரோடு போட முடியல ஐந்து வருஷம் தா தாக்கு பிடிக்கக்கூடிய ரோடு கூட மூணு மாசம் அந்த மலைக்கு கூட தாங்கல எல்லாம் பயந்துகிட்டு போயிருச்சு கேட்டால் ஒப்பந்தக்காரர்கள் யாங்க கொடுக்குற கொடுத்துட்டு நடந்தும் போது எங்களுடைய பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க மதுரை மாநகரம் முழுவும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் சாக்கடைகள் நிரம்பி போகுது இந்த முல்லை பெரியார் கூட்டுக்குடி நீர் திட்டம் அங்கங்கே பச்சாத்த முறையில் அவங்க திறக்குன்றதுனால அது வெடித்து வர அது ஓப்பன் ஆகி தெருவெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைஞ்சு சாக்கடை நிறைந்து ச தெருக்கல்லாம் சாக்கடையாக கொண்டும் குளியுமா இருக்குது மழை காலத்தில் விபத்து ஏற்படுகிறது மக்கள் சாலையில் பயணம் சொன்னுவே சர்கில் போன்ற மாதிரி இருக்கு இது விஷயமா தான் நாங்கள் இப்போ ஆர்ப்பாட்டம் எங்கள் பொதுச்செயல கேட்டோம் சரி நீங்கள் மதுரை மக்களுக்காக தானே கேட்குறீங்க செய்யுங்கன்னு சொன்னார் அதன் அடிப்படையில் தான் கேக்குறேன் இப்போ இது விஷயமா ஏதாச்சும் மற்றது அப்புறமேல் பேசுங்க நீங்கள் அப்புறம் அடுத்ததுல இது விஷயமா ஏதாச்சும் பேசுறீங்களா இந்த டவுன் முறை மாநகராட்சி சம்பந்தமாக ஏதாச்சும் கேட்கறீங்களா அழுத்தம் கொடுக்க வேண்டியது அது இப்பதா உங்களுக்கு தெரியாது அதுக்கு தான் இப்ப அழுத்தம் கொடுக்க போறோம் அதுக்கு தான் கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம் ஆர்ப்பாட்டம் முடிச்சிட்டு அது முறையாக அதையும் இன்னொரு வழக்கு கொடுத்து சேர்க்க போறோம் நான் எல்லாம் ஆமா பெருத்த அளவுக்கு ஊளே நடந்துருக்கு டவுன் பிளானிங்ல அதாவது வரைபடம் கேட்டது ஒண்ணு வீட்டுக்கு வரைபடம் கேட்டு அங்க வணியவளங்கட்டாங்க அதே மாதிரி வீட்டுக்கு கேட்டுட்டு கல்யாண மண்டபம் கட்டுறாங்க இதுக்கு பயங்கரமான விளையாட்டு நான் உள்ள நடந்திருக்கு மக்களுடைய இந்த மதுரை மாநகராட்சி நிர்வாகம் வந்ததுல இருந்து வரி மேல் வரி விதிச்சிருக்காங்க மக்களுக்கு குடிநீர் வரி குள இது குப்பை வரி வீட்டு வரி இத்தனையும் அதிகமாக என்னென்ன வரி போடணுமா போட்டுட்டாங்க வரிக்கு மேல் வரி விதிச்சா ஆனால் வசதி இருக்குன்னா வசதி இல்லை இதில் வேற பக்கத்து எல்லாம் சேர்க்குறேன்னு சொல்லி அது ஒரு ஜியோ போடுறாங்க இங்கே இருக்கிறதுக்கு இருக்கிறவனுக்கே கூலுக்கு கஞ்சி இல்லை குடிக்கிற கஞ்சி இல்லை நீ அடுத்தது வேற சேர்க்குறாங்க அவங்க இப்போ அவன் அவங்களுக்கு என்னைக்கு அவங்களுக்கெல்லாம் முறையாக அவங்களுக்கு வ வசதி செஞ்சு கொடுத்து மாநகராட்சி நிர்வாகம் என்ன எப்படி செய்யும் இதெல்லாம்

மண்டல தலைவர் சேர்மன்ஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்கணும் நிலைக்குழு த இது வரிவிதிப்பு விதிப்பு குழு தலைவரை தேர்ந்தெடுக்கணும் இந்த குழு இயங்கணும்னா ஐஜி தலைமையில் இருக்கிற போடப்பட்ட குழு நீதி அரசர் சொன்ன குழு இயங்கணும்னா அதுக்கான பொறுப்பாளர் இருக்கணும் அதிகாரி இருக்கும்போது அதிகாரியை யாருன்னு சொல்ல மாட்டாங்க யாரும் சொல்ல மாட்டாங்க எங்கெங்க எந்த கட்டடம் என்று சொல்ல மாட்டாங்க அந்த தலைவர்கள் இருந்தால் தான் முறையாக போய் நடவடிக்கை எடுக்க முடியும் இது பண்ண முடியும் ஆனால் இதெல்லாம் செய்யலை இதுக்காகத்தான் அழுத்தம் கொடுக்கணும் இது வந்து டவுன் பிளானில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு இந்த ஊழலுக்கு யார் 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 உடந்தையாக இருந்தாங்க இவங்கெல்லாம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த ஆர்ப்பாட்டம் நடத்துறதுக்கு எங்கள் செயலாட்ட கேட்டிருக்கோம் மேயரு தேர்ந்தெடுக்கலை எல்லாமே தேர்ந்தெடுக்காதனால மிக மோசமாக மதுரை நிர்வாகம் இருக்கு இதில் எந்த தெம்பில் பத்து தொகுதியும் ஜெயிப்போம்னு இந்த வணிகவரித்துறை அமைச்சர் சொல்றாரு எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு மந்திரத்தில் மாங்கா பாருங்க போடுவாங்களா இருக்கிற பணத்தை கொண்டாந்து குட்டி நகையா கொடுக்க போறாங்களா தங்கமா கொடுக்க போறாங்க மக்களுக்கு தங்கமா கொடுத்தா கூட மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க மதுரை மக்கள் அந்த நிலையில இருக்காங்க அதைத்தான் நாங்க உங்கள்ட்ட பருந்துகிறதுக்கு தான் வந்திருக்கோம் சொல்லுங்க ஆனால் ரோடு அக்கனையும் தொடங்கி கொடுத்ததை வச்சுக்கிட்டே நீங்க அங்கே இருந்தது உங்களுக்கு மக்கள் தான் சம்பளம் எப்படி இருக்காங்க ஏ தம்பி சொல்ற நல்ல கேள்வி கேக்குறீங்க எல்லாம் வாய் பந்தல் தான் போடுறாங்க வாயிலே சொல்லிவிடுவேன் வாயிலே அல்வா சொல்கிறேன் வாயிலே வட சொல்றேன்னு சொல்கிறாங்க இல்லையா நம்ம முதலமைச்சரே சொல்லி இருக்கேன் ஏற்கனவே வாயில் வட சுடுறோங்க அப்படின்னு இப்ப அதை அவங்க எடுத்துக்கிட்டாங்க மதுரை மக்களுக்கு என்ன செஞ்சிருவீங்க வந்ததுலேருந்து இந்த நாளைய முக்கால் வருஷத்துல மதுரை மக்களுக்கு வந்த பிறகு என்ன செஞ்சுருக்காங்க இந்த பாலம் இந்த தேவிபிரிச்சு இது நாங்கள் காலத்தில் எங்கள் காலத்தில் பணம் ஒதுக்கப்பட்டு எல்லாம் டிபிஆர் தயார் பண்ணி எல்லாம் செஞ்சது கோரிப்பாளையம் பாலம் வேறு என்ன செஞ்சீங்க ஏங்க நாற்பத்தெட்டு கோடிக்கு போய் ஏறுதழுவுன்னு ஒரு கட்டடம் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு மைதானம் அவ்வளோ ரூபா செலவழிக்கணும் மக்கள் வரி போனோம் எங்கே போய் கட்டுறாங்க பாருங்கள் அது மக்கள் பயன்பாட்டுக்கு செய்யலாம்ல ஏங்க இங்கே இருக்கிற மக்களுக்கு பார்த்தீங்கன்னா குடிநீர் அந்த கழிவு நீர் வந்து அது அந்த வெல் வந்து பார்த்தீங்கன்னா பூராமே சின்ன சின்ன இதாக இருக்குது கலெக்டிங் பாயிண்ட்டு முன்னாலேலாம் வீடு குடித்திறன் கம்மியாக இருந்துச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கிணறு தோண்டியிருந்தாங்க அதனுடைய லிப்ட் வெல் அதனுடைய விசைத்திறன் அந்த அழுத்தம் அது தண்ணி அந்த க கழிவு நீரை தள்ளுறது வந்து மிஷின் வந்து பழைய வச்சிருக்காங்க நிறைய அதுல இல்லை இதனால தண்ணி வந்து சாக்கடை வந்து தண்ணி வர்ற அன்னைக்கு பார்த்தீங்கன்னா தொழிலாம் சாக்கடை ஆகிருது இதை போக்குறதுக்கு ஏதாச்சும் நிதி கொடுத்து உதவி இருக்காங்களா நான் என்னுடைய மேற்கு தொகுதியில் ஐந்து இடங்களில் புதிதாக இந்த மாதிரி கலெக்ட் பாயிண்ட் கழிவு நீர் கழிவு நீரை வந்து அதை கொண்டு வந்து ஒரு இடத்துல கலெக்டிங் பாயிண்ட் வைக்கணும் அது ஏற்கனவே இருக்கிற மூணு இடங்கள அது ஏழு அடங்களா மாத்தணும் எட்டு அடங்களா மாத்தணும் அதில் நிதி எல்லாம் கேட்டிருந்தான் கேட்டு அதுக்கு முதலமைச்சருடைய உங்கள் தொகுதியில் உங்க முதலமைச்சர் கொடுத்திருந்தாரு அது என்ன சொன்னாங்க மாநகராட்சி நிர்வாகமே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யல இந்த மாதிரி நிர்வாகம் என்ன புது திட்டம் கொண்டாந்துருங்க அதே மாதிரி தொழில் கேரடியர் கொண்டு வருவாங்க தொழில் கேரடியர் அங்க எங்க காலத்திலே கொண்டு வந்ததே செயல்படுத்தல இந்த விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமா மாத்துறதுக்கு ரெண்டே மாதத்துல நிலம் எடுப்போம்னு நம்ம பிடிஆர் பள்ளிவெளி தியாகராஜன் சொன்னார் ரெண்டு மாசம் ஆகலையா ஆட்சியில் அமர்ந்த உடனே சொன்னார் ரெண்டே மாதத்துல நிலம் எடுத்து நம்ம விமான நிலையம் விரிவாக்கப்படுதுன்றாங்க தூத்துக்குடி விமான நிலையம் எதனால விரிவாக்கம் பண்ணுங்க கனிமொழி எம்பி இருக்கிறதுனால இன்னைக்கு நமக்கு பிறகு உருவாங்கின விமான நிலையம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு விசிரம் பண்ணிருக்காங்க மிகப்பெரிய அளவுக்கு செலவு பண்ணி இன்னைக்கு சர்வதேச விமான நிலையம் ஆயிருக்கு அதே மாதிரி நேர் இருக்கிற திருச்சி விமான நிலையம் பார்த்திங்கன்னா சர்வதேச விமான நிலையம் மாதிரி அதை மிகப்பெரிய அளவுக்கு பணம் கொடுத்து ஒதுக்கீடு பண்ணி அதை செலவு பண்ணி இன்னைக்கு சர்வதேச விமானமாக மாற்றியிருக்காங்க ஆனால் மதுரை விமான நிலையம் சென்னை விமான நிலையத்துக்கு அடுத்து இதை உருவாக்குனது வந்தது ஆனால் வரைக்கும் ஒன்றுமே செய்யலை அவரும் நம்ம பிடிஆர்னு சொல்லிவிட்டு அவர் பாட்டு போயிட்டார்

இங்கே மக்கள் பூராமே எடப்பாடியால் தான் வரணும் நாலு ஆண்டுகள் நாலு ஆண்டுகள் மூணு மாதம் சிறப்பாக ஆட்சி செஞ்சாரு அவர் தான் மீண்டு வரணும்னு சொல்லி மக்கள் எல்லாம் எல்லா இடத்துலையும் சொல்கிறாங்க அவர் சொல்கிறாருன்னா அந்த மீது எவ்வளோ தூரம் பயம் உணர்ச்சி அப்படியாச்சும் மக்கள் மனநிலை மாறும் அப்படின்னார் என்ன பேசினாலும் சரி முதலமைச்சர் என்ன பேசினாலும் சரி துணை முதலமைச்சர் பேசினாலும் திமுக அமைச்சர்கள் பேசினாலும் அடுத்த ஆள போவது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடிய தலைமையில் தான் மலர போகுது நிறைய அமைச்சர்கள் இன்றைக்கி ஈடியில் ரைடு ஆகிட்டு இருக்கு நிறையா பேர் இன்னும் நிறையா பேர் வரிசையில் நிற்க எல்லா வரிசையில் நிற்கிறாங்க என்ன யார் யார் எலெக்ஷன் நிற்க போகிறாங்க அதுக்கு முதல்ல என்ன நான் நடக்கணும் தெரியல அது வேணுங்க இன்றைக்கி மக்களே கொய்த்து போயிருக்காங்களே அதை சொல்லுங்கள் நான் சொல்கிறேன் மதுரைக்கே இதே செய்யலை இதே மாதிரி தானே எல்லா உள்ளாட்சித்துறையிலேயும் இருக்கும் ஊராட்சி நிர்வாகத்துலேயும் இருக்கும் சென்னையை பாருங்கள் நாலாயிரம் கோடிக்கு வடிநீர் வடிகால் அமைச்சுருக்கோம் தொண்ணூத்தெட்டு சதவீதம் தான் நிறைவேறிச்சுன்னு நம்ம முதலமைச்சர் தான் சொன்னார் என்ன வந்து ரெண்டே வருஷத்தில் சொன்னார் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மலைக்கு தாங்கலை சாதாரண மலைக்கு நகர் அண்ணாநகர் எல்லாம் பார்த்தா போய் போ இருக்கு காரெலாம் சரசரையாக போகுது சொல்லுங்கள் வேற என்னங்க அவர் அவர் அப்படித்தாங்க சொல்லுவார் அண்ணா திமுக பற்றி பேசலைன்னா நம்ம முதலமைச்சருக்கு நேரம் போகாது அவருக்கு வந்து தூக்கம் வராது ஒரு ஆகாது ஆமா இதெல்லாம் வந்துங்க இதெல்லாம் தலைமையில் கேட்க வேண்டியது எங்களை கேட்க வேண்டியது எங்களுக்கு இன்னும் இது மதுரையில் இந்த மாதிரிலாம் இருக்குது இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல நீங்கள்லாம் அண்ணா திமுகாவில் நீங்கள் இத்தனை மாத பதினஞ்சு மாமன்ற உறுப்பினர் கொடுத்த அழுத்தத்தினால தான் இந்த இரநூறு கோடி வெளியானது இந்த மேயர் ரிசன் பண்ணது மேயர் கனவு கைது செய்யப்பட்டது பத்தம்போருக்கு கைது செய்யப்பட்ட அதிகாரி உள்பட கட்சிக்காரங்க உள்பட கைது செய்யப்பட்டு ஒப்புக்காக எல்லா பேரையும் வெளியே விட்டுட்டாங்க ஜாமீனில் வந்துட்டாங்க இனி எப்படி அது போய் ஆய்வு பண்ணாலும் எப்படி நடக்கும் அதான் இதைத்தான் நாங்கள் செய்கிறோம் சொல்லுங்கள் மற்றதை பற்றி எங்கள் பொதுச் செயலாளர் கணவர் சொல்லுவார் மற்ற இது நீங்கள் கேட்குற கூட்டணி மற்ற த தலைமை எடுக்க வேண்டிய நடவடிக்கை அவர் பொதுச் செயலாளர் பேசுகிறார் இது ஆர்ப்பாட்டத்தை வாங்க எல்லாரும் கொஞ்சம் இது பண்ணி எங்க மாமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு சிறப்பா இருக்காங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒவ்வொரு ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா அழுத்தம் கொடுத்ததன் அடிப்படையில் தான் அந்த கேஸ் இந்த வழக்கே எடுக்கப்பட்டிருக்கு நீங்க முதல்ல புரிஞ்சுக்கணும் இது திமுக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுத்ததே மாநகராட்சி ஆணைய மாநகராட்சி சட்ட ஒழுங்கு ஆணையாளர் வந்து மதுரையினுடைய மா மாநகர ஆணையாளர் வந்து ஏற்கனவே இருந்த ஆணையாளர் கொடுத்த எங்கள் மாமன்ற குழு தலைவர் மற்ற உறுப்பினர்கள் சொன்ன அடிப்படையில் தான் அது வழக்கு வழக்கு தொடுக்கப்பட்டது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும் திமுக மற்ற கூட இருக்க கட்சிகள்லாம் உப்புக்கு இன்னும் சுவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்களும் மக்களை வந்து பார்க்கலான்னு நினைக்கிறாங்க

திமுக ஏ விமர்சனம் இல்ல எம்ஜிஆருக்கு அரசியலே தெரியாது அதிகாரம் பூசியவனுக்கு அரசியல் பண்ண தெரியுமான்னு சொன்னாங்க அதே எம்ஜிஆர் தான் கோட்டையில திமுக உட்கார்ந்து பதினோரு ஆண்டு காலம் பதினோரு ஆண்டு காலம் திமுக பன்னெண்டு ஆண்டு காலம் வனவாசம் போக வச்சாரு படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர் எம்ஜிஆர் படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர் எம்ஜிஆர் ஐயாயிரம் மேலுக்கு அந்த பக்கம் படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர் அவரு இன்னும் கூட திமுக சிம்ம சொப்பனமா இருக்காரு அவர் மறைந்துட்டாரு அவர் உருவாக்கின இயக்கம் இருக்கு அவருடைய புகழ பாடாதவங்க யாராச்சும் உண்டா இதே நம்ம முதலமைச்சர் பெரிய பாண்டாரு பெரிய எங்க பெரியப்பா அப்படின்னு சொன்னாரு அப்ப பெரியப்பாவே கேலி பண்ணலாமா திமுக அதுக்கு என்ன சொல்றாரு முதலமைச்சர் முதலமைச்சர் கேளுங்க என்னங்க உங்க பெரியப்பா அப்படி கேலி பண்றாங்களேன்னு கேளுங்க பெரியப்பாவை அப்படி கேலி பண்ணலாமா அன்றைக்கு அவ்ள தூரம் மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருந்தது ஒரு சோடாவை கலக்கி கொடுத்தா கூட அந்த குடிக்கிறதுக்கு அவ்வளவு பேர் போட்டி போட்டாங்க மக்கள் வெறித்தனமாக புரட்சி தலைவர் யாராருக்கோ வெறி வெறி வெறின்றாங்க அப்படி இல்லை உண்மையான பற்று உண்மையான நேசம் உண்மையான மனித பண்பு வந்து புரட்சி தலைவர்கிட்ட இருந்தது அதனாலதான் புரட்சி தலைவர் மக்கள் தமிழ் மக்களும் நேசித்தாங்க கட்சிக்காரங்களும் நேசித்தாங்க

மதுரை மக்களுடைய குறை நிறைகளை பேச முடியுமா எப்படிங்க சொல்கிறது எப்படி எந்த அதிகாரியும் சொல்ல முடியாது கூட்டமும் நடத்தலை அதிகாரியெல்லாம் சரியாக கேட்க மாட்டேன்றாங்க எந்த அதிகாரி ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு ஏஇ ஒரு தா ஒரு வார்டுலேருந்து இன்னொரு வார்டுக்கு மாற்றப்படுறாரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுறாங்க அப்போ அந்த ஏவிக்கே எங்கே எங்கே ஸ்டம்பிங் இருக்குது எங்கே போர் அந்த வெள்ளு இருக்குது அந்த கலெக்டிங் பாயிண்ட்டு இது கழிவு நீர் கலைட்டும் பாயிண்ட் எங்கே இருக்குது எதுவுமே தெரியல புதுசு புதுசாக போடும்போது மாற்றி மாற்றி போடும்போது எப்படி ஒரு ஆகுது ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு இதில் பணியாற்றினா தான் ஒரு வார்டில் பணியாற்றினா தான் முழுமையாக தெரியும் இப்போ நான் கொடுத்த இதே வந்து கழிவு நீர் தொகுதி மேம்பாட்டு இருந்த எந்த எந்த ஏஐ அதை எடுத்து செல்வதுன்னு இப்போ இது பண்ணுறாரு டெண்டர் வைக்கிறதுக்கே நான் மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட போராட வேண்டியிருக்கு அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் அது எங்கள் மேயரோ மண்டல தலைவரோ நிலைக்குழு தலைவர்களோ இருந்தாங்கன்னா நம்ம கோரிக்கையில் சொல்ல முடியும் அவங்களும் பயந்துட்டு வேலை வைப்பாங்க இது திமுக வந்து இப்படியே காலம் கடத்திட்டு போயிடலான்னு நினைச்சாங்கன்னா திமுகவுக்கு அடி மதுரை மக்கள் நிச்சயமாக மூன்று நாமம் கொடுத்துருவாங்க நான் உறுதியாக திமுக வந்து ஐந்து ஆறு தொகுதி இருக்குது இதில் நம்ம வணிக வரித்துறை அமைச்சருடைய வார்டும் வருது பதினாலு வார்டு வருது அவர் வார்டுக்கு மட்டும் முறையாக இந்த குடிநீர் யார் வந்த கொண்டு வந்தது நான் இந்த முல்லை பெரியார் கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வர்றதுக்கு முழு காரணமாக நான் ஆனால் அவர் வார்டு அவர் தொகுதியில் மட்டும் இருக்கிற பதினாலு வார்டுக்கு முறையாக தனி போகுதான் என்ன பாருங்கப்பா ஆக்கணவன் இங்கே இருக்கா ஆக்கணும் உனக்கு ஒன்றும் கிடையாது வந்ததும் சாப்பிட்டு இருக்க மாதிரி இருக்குது அவர் செய்கிறாரு அமைச்சர் செய்ய வேண்டியதா அவர் எல்லா மதுரை மாவட்டம் தமிழ்நாட்டுக்கே அமைச்சர் அவர் மதுரை மாவட்டத்துக்கு முழு நான் வென்றெடுப்பேன் அவருடைய தொகுதி மாதிரி நினைச்சு பார்க்கணும் அவர் தொகுதி மட்டும் எல்லாமே சிறைவா செஞ்சுக்கிறது இப்போ முதலமைச்சருடைய நலத்திட்டம் கூட பாருங்க அவர் தான் நடக்கும் பாத்தீங்களா ஒன்னு கிழக்கு அம்மா திடல் பக்கத்தில் நடக்கும் இல்லைன்னா திருப்பாளையில நடக்கும் துணைமேயர் நிகழ்ச்சியா ஒத்தக்கடையில் கடையில் நடக்கும் அங்கதான் நடக்கும் எல்லாமே அவர் தொகுதி தான் அவர் தொகுதியில தான் நடக்கும் ஏன் மற்ற தொகுதியில நடத்தக்கூடாதாச்செயலக பொதுச் செயலர் ஜெயிலுக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் பேசுகிறேன் ஏன்னா அவங்க ஜெயிலுக்கு போறவங்க அதுக்காக இப்படி சொல்றாங்க யார் ஜெயிலுக்கு போவாங்கன்றது இப்போ தான் வரிசையாக பட்டியல் போட்டுக்கிட்டே வர்றாங்களே யார் யார் ஜெயிலுக்கு போக போகிறாங்கன்ற பட்டியலே போட்டுட்டு வர்றாங்க ஆர்எஸ் பாரதி அமைச்சரா இல்லை நம்ம தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சு பேசுகிறார் அவர் எதைத்தான் பேசுகிறார் அதே ஆர்எஸ் பாரதி பட்டியல மக்களை கேவலமாக பேசினார் நாங்கள் கொடுத்த பிச்சையில தான் நீதி அரசர்கள் வந்தாங்க அப்படின்லாம் பேசினார் பட்டியலின் மக்களை அது கூட அன்பு சகோதரர் திருமாவளவன் எதிர்ப்பு தெரிவிக்கலாம் அவர் யாரையுமே கொச்சைப்படுத்தி பேசுவது தான் ஆர்எஸ் பாரதிக்கு எப்போவுமே அவர் குணம் அது மாறாத ஐயா மாறாது மனமும் குணமும் மாறாதுன்னு சொல்லுவாங்கள அது யாரை சொல்லுவாங்க எங்கள் தலைவர் பாட்டில் இருக்குது அது கனதாசன் எழுதுனது அது மாதிரி அவருக்கு குணமே மாறாது அவரு இப்படி எதிர்கட்சிகளை ரொம்ப அதுவும் அண்ணா திமுக தலைவர்களை ரொம்ப தரைக்குறவாக பேசினா தான் அவருக்கு வந்து அங்கே திமுகவில் கைதட்டல் கிடைக்கும் மரியாதை கிடைக்கும்னு நினைக்கிறார் சரி வா நம்ம கவுன்சிலர்ஸ் இருங்க அதுக்கு தானே கூட்டம் போட்டிருக்கோம் சரியா சார் நீங்க வாங்க எல்லாரும் கொஞ்சம் இது பண்ணி எங்க மாமன்ற உறுப்பினர்கள் எவ்வளவு சிறப்பாக பணியாற்றிருக்காங்கன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும் ஒவ்வொரு ஒன்றரை வருஷமா ரெண்டு வருஷமா அழுத்தம் கொடுத்ததன் அடிப்படையில் வழக்கே எடுக்கப்பட்டிருக்கு நீங்கள் இது திமுக நிர்வாகி மீது நடவடிக்கை எடுத்ததே மாநகராட்சி ஆணைய மாநகராட்சி சட்டம் ஒழுங்கு ஆணையாளர் வந்து மதுரையினுடைய மாநகர ஆணையாளர் வந்து ஏற்கனவே இருந்த ஆணையாளர் கொடுத்த எங்க மாமன்ற குழு தலைவர் மற்ற உறுப்பினர்கள் சொன்ன அடிப்படையில் தான் அது வழக்கு தொடுக்கப்பட்டது என்பதை நீ புரிஞ்சுக்கணும் திமுக மற்ற கூட இருக்க கட்சிகள் எல்லாம் உப்புக்கு இன்னும் சுவாக போட்டுக்கிட்டு இருக்காங்க இவங்களும் மக்களை வந்து பார்க்கலான்னு நினைக்கிறாங்க மக்களை நிச்சயமாக புறந்தல்வாங்க

திமுக எடுத்தாங்க விமர்சனம் இல்லை எம்ஜிஆருக்கு அரசியலே தெரியாது அதிகாரம் பூசியவனுக்கு அரசியல் பண்ண தெரியுமான்னு சொன்னாங்க அதே எம்ஜிஆர் தான் கோட்டையில் திமுக உட்காந்து பதினோரு ஆண்டு காலம் பதினோரு ஆண்டு காலம் திமுக ஆண்டு காலம் வனவாசம் போக வச்சார் படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர் எம்ஜிஆர் படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர் எம்ஜிஆர் ஐயாயிரம் மேலுக்கு அந்த பக்கம் படுத்துக்கொண்டே ஜெயிச்சவர் அவரு இன்னும் கூட திமுக சிம்ம சொப்பனமா இருக்காரு அவர் மறைந்துட்டாரு அவர் உருவாக்கின இயக்கம் அவருடைய புகழ பாடாதவங்க யாராச்சும் உண்டா இதே நம்ம முதலமைச்சர் பெரிய பெரியப்பாண்டார் பெரிய எங்க பெரியப்பா அப்படின்னு சொன்னாரு அப்ப பெரியப்பாவே கேலி பண்ணலாமா திமுக காரவங்க அதுக்கு என்ன சொல்றாரு முதலமைச்சர் முதலமைச்சர் கேளுங்க என்னங்க அவங்க பெரியப்பா அப்படி கேலி பண்றாங்களேன்னு கேளுங்க பெரியப்பாவை அப்படி கேலி பண்ணலாமா அன்றைக்கு அவ்வளவு தூரம் மக்கள் செல்வாக்கு அவருக்கு இருந்தது ஒரு சோடாவை கலக்கி கொடுத்தா கூட அந்த அந்த இதை குடிக்கிறதுக்கு அவ்வளோ பேர் போட்டி போட்டாங்க ஏன்னா ஒரு சோடான் எத்தனை பேர் கொடுக்க முடியும் அந்த அளவுக்கு மக்கள் வெறித்தனமாக புரட்சி தலைவர் இன்னும் யாராருக்கோ வெறி வெறி வெறின்றாங்க அப்படி இல்லை உண்மையான பற்று உண்மையான நேசம் உண்மையான மனித பண்பு வந்து புரட்சி தலைவர்கிட்ட இருந்தது அதனால தான் புரட்சி தலைவர் மக்கள் தமிழ் மக்களும் நேசித்தாங்க கட்சிக்காரங்களும் நேசித்தாங்க அதிமுக அந்த பொதுக்குழுல வந்து விஜய் பத்தி பெருசா விவாதம் பேசல விஜய் புலச்சரியிலயா உங்களை பத்தி எట్లా பேசினா ஒரு எலெக்ஷன் அந்த பீல் டைப் கேட்டாங்க. கூட்டணி அமைகிறதுல வாய்ப்புன்னு இருக்கா? நான் கேட்டு சொன்னேன் பொதுச்சிலாட்டா. انا எனக்கு தெரியல தம்பி சொல்ற புது கான்செப்டா இருக்கு. பொதுச்சிலாட்டா கேட்டு தான் சொல்றோம். பொதுச்சிலாட்டா தான் பேசணும். ஆமா எலெக்ஷன் இன்னும் மாசம் தான் இருக்கு. இப்போ வந்து மேயருக்கு போறோம். அந்த வெண்டை தான் வாய்ப்பு. நடத்தாம மதுரை மக்களுடைய குறை நிறைகளை பேச முடியுமா எப்படிங்க சொல்றது எப்படி எந்த அதிகாரியும் சொல்ல முடியும் கூட்டமும் நடத்தலை அதிகாரிகள் சரியாக கேட்க மாட்டேன்ட்டாங்க எந்த அதிகாரி ஒரு மூணு மாதம் ஆறு மாதத்துக்கு ஒரு ஏ ஒரு தான் ஒரு வார்டுலேருந்து இன்னொரு வார்டுக்கு மாற்றப்படுறாரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாற்றிடுறாங்க அப்போ அந்த ஏவிக்கு எங்க எங்க ஸ்டம்பிங் இருக்கு எங்க போர் அந்த வெள்ளு இருக்கு அந்த கலெக்டிங் பாயிண்ட் இது கழிவு நீர் கலெக்டிங் பாயிண்ட் எங்க இருக்கு எதுவுமே தெரியல புதுசு புதுசா போடும்போது மாத்தி மாத்தி போடும்போது எப்படி ஒரு ஆள் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஒரு இதுல பணியாற்றினாதான் ஒரு வார்டில் பணியாட்டினா தான் முழுமையா தெரியும் இப்ப நான் கொடுத்த இதே வந்து கழிவு நீர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து எந்த எந்த ஏயி அதை எடுத்து செல்றதுன்னு இது பண்றாரு சென்ற வைக்கிறதுக்கே மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட போராட வேண்டியிருக்கு அதனால தான் என்ன சொல்றோம் மேயரோ மண்டல தலைவரோ நிலைக்குழு தலைவர்களோ இருந்தாங்கன்னா கோரிக்கையில சொல்ல முடியும் அவங்களும் பயந்துட்டு வேலை வைப்பாங்க இது திமுக வந்து இப்படியே காலம் கடத்திட்டு போயிடலாம் நினைச்சாங்கன்னா திமுக பெருத்தாடி மதுரை மக்கள் நிச்சயமாக மூன்று நாம கொடுத்துருவாங்க நான் உறுதியாக திமுக வந்து ஐந்து ஆறு தொகுதி இருக்கு இதுல நம்ம வணிக வரித்துறை அமைச்சருடைய வார்டும் வருது பதினாலு வார்டு வருது அவர் வார்டுக்கு மட்டும் முறையாக இந்த குடிநீர் யாரு வந்த கொண்டு வந்தது நானு இந்த முல்லை பெரியார் குடிநீர் திட்டம் கொண்டு வர்றதுக்கு முழு காரணமாக நானு ஆனா அவர் வார்டு அவர் தொகுதியில் மட்டும் இருக்கிற பதினாலு வார்டுக்கு முறையாக தண்ணி போகுதான் என்ன பாருங்கப்பா ஆக்கணவன் இங்கே இருக்கா ஆக்கணும் உனக்கு ஒண்ணும் கிடையாது வந்தவன் சாப்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு அவர் செய்யறாரு அமைச்சர் செய்ய வேண்டியதா அவர் எல்லா மதுரை மாவட்டம் தமிழ்நாட்டுக்கே அமைச்சர் அவர் மதுரை மாவட்டத்துக்கு முழு பொறுப்பேற்று நான் வென்றெடுப்பேன் அவர் தொகுதி மட்டும் எல்லாமே சிறைவா செஞ்சுக்கிறது இப்ப முதலமைச்சருடைய நலத்திட்டம் கூட பாருங்க அவர் தான் நடக்கும் பாத்தீங்களா அந்த கிழக்கு அம்மா திடல் பக்கத்துல நடக்கும் இல்ல என்ன திருப்பாளையம் நடக்கும் மேயர் நிகழ்ச்சியா ஒத்தக்கடையில் கடையில் நடக்கும் அங்கதான் நடக்கும் எல்லாமே அவர் தொகுதி இல்லாத அவர் தொகுதியில தான் நடக்கும் ஏன் மற்ற தொகுதியில நடத்தக்கூடாதா கூடாத பொதுச் செயலர் ஜெயிலுக்கு போவார் அப்படிங்கிற மாதிரி விமர்சனம் அவங்க ஜெயிலுக்கு போறவங்க அதுக்காக இப்படி சொல்றாங்க யார் ஜெயிலுக்கு போவாங்கன்றது இப்பதான் வரிசையா பட்டியல் போட்டுட்டே வர்றாங்களே யார் யாரு ஜெயிலுக்கு போக போறாங்கன்ற பட்டியலே போட்டுட்டு வராங்க ஆர்எஸ் எஸ் பாரதி அமைச்சரா இல்ல நம்ம தப்பிச்சுக்கலாம்னு நினைச்சு பேசுறாரு அவர் எதை தான் பேசுறாரு அதே ஆர்எஸ் எஸ் பாரதி பட்டியல மக்களை கேவலமாக பேசினார் நாங்க கொடுத்த பிச்சையில தான் நீதி அரசர்கள் வந்தாங்க அப்படின்லாம் பேசினார் பட்டியல மக்களை அது கூட அன்பு சகோதரர் திருமாவளவன் எதிர்ப்பு தெரிவிக்கல அவர் யாரையுமே கொச்சைப்படுத்தி பேசுவது தான் ஆர்எஸ் பாரதிக்கு எப்பவுமே அவர் குணம் அது ஐயா மாறாது மனமும் குணமும் மாறாதுன்னு சொல்லுவாங்கள அது யாரை சொல்லுவாங்க எங்கள் தலைவர் பாட்டுல இருக்கு அது கனதாசன் எழுதுனது அது மாதிரி அவருக்கு குணமே மாறாது அவர் இப்படி எதிர்கட்சிகளை ரொம்ப அதுவும் அண்ணா திமுக தலைவர்களை ரொம்ப தரைக்குறவாக பேசுனாதான் அவருக்கு வந்து அங்கே திமுகவில் கைதட்டல் கிடைக்கும் மரியாதை கிடைக்கும்னு நினைக்கிறார் நம்ம கவுன்சிலர்ஸ் இருங்க அதுக்குதான் கூட்டம் போட்டுருக்கோம் சரியாச்சு